Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை செவ்வாய் விடியலில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது என் செல்லமே. இதை இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. உன் மனதில் உள்ள கஷ்டங்களுக்கு இதோ உனக்கு உன் சாயப்பா நான் பதில் தரப்போகிறேன். நீ நினைக்கின்ற மாதிரி உயர்ந்த குறிக்கோள் மனதில் வைத்து கொண்டிருக்கிறதால தப்பே கிடையாது. எல்லோரும் சொல்வார்கள் ரொம்ப ஆசைப்படுகிறாய் என்று. ஆனால் குறிக்கோள் சாதிக்க போகிறோங்கிறத நம்மளை நாமே இழந்து விடக்கூடாது. கண்ணு மண்ணு தெரியாமல் மற்றவர்களை மதிக்காமல் வாழக்கூடாது என் செல்லமே. இது நமக்கு கடவுள் கொடுத்த வரம். இந்த உலகம் உன்னை நீ மதிக்கணும்னா முதலில் நீ உன்னை மதிக்க மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய மதிப்பு எவ்வளவு என்ன என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நீ எதற்காக பிறந்திருக்கிறாய்ங்கிறதையும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் மற்றவர்களை புரிந்து கொள்வார்கள். அந்த கடவுள் எதற்கு படைத்தார் என்பதை அப்பொழுதுதான் உனக்கு புரியும். நீ இன்னும் சிறிது காலம் நடப்பதையெல்லாம் சகித்து கொண்டு இரு. நான் அனுபவித்து வரும் இந்த நிலை மாற வேண்டும், நாம் ஜெயிக்க வேண்டும் என்று நீ நினைக்கும் மனநிலை இந்த சாயப்பாவிற்கு எனக்கு புரிகிறது. உன்னுடைய மாற்றத்தில் ஏமாற்றமும் இருக்கக்கூடாது, தடுமாற்றமும் இருக்கக்கூடாது. ஆகவே உனது வாழ்வில் சிறந்த முன்னேற்றம்தான் இருக்க வேண்டும். நீ நிச்சயமாக உயர்த்தப்படுவாய் என் செல்லமே. நான் இந்த சாயப்பா என்றும் வாக்கு தவற மாட்டேன். உன்னுடைய உன்னோடு வேண்டியவை அனைத்தும் வேண்டியபடியே நான் நிச்சயமாக நடக்கும், நிச்சயமாக உன் கைக்கு கிடைக்கும். ஏனென்றால் உன் வேண்டுதலை நான் கேட்டுவிட்டேன் அல்லவா? வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்த பின் அறிவையும் சில இழப்புகளையும் பார்த்தபின் கஷ்டத்தையும் உணர்கிறாய் நீ. ஓடுகின்ற நதியைத்தான் நாம் தடுக்க முடியுமா? தடுக்க நினைத்தால் அது இன்னொரு பாதையைத்தான் தேடும். அதுபோல்தான் விலகுபவர்களை விட்டுவிடு, விரும்புபவர்களை ஏற்றுக்கொள். கோபத்தை பல வழிகளில் ஆராய்ச்சி செய்தால் பதிலும் கிடைக்காது, பலனும் கிடைக்காது. அதுவே முயற்சியையோ கஷ்டத்தையோ ஆராய்ச்சி செய்து பார்த்தால் பதிலும் பலனும் நிச்சயமாக கிடைக்கும். நான் சொல்வது உனக்குத்தான் என் செல்லமே. ஆகவே எது செய்யணும் எது செய்யக்கூடாது என்பதை யோசனை செய்து பிறகு செய்து பழகு. கஷ்டம் கூட இஷ்டப்பட்டு நம்மை விட்டு விலகி போய்விடும். அப்படி யோசனை பண்ணி செய்தாய் என்றால் நேசித்தது எதுவும் கிடைக்கவில்லை, நம்பிய எவரும் உண்மையாக இருந்தது இல்லை. நீ கற்றுக்கொண்ட சரியான பாடம் அப்படித்தானே? உனக்கு உன் சாயப்பா மட்டும்தான் நிரந்தரம் என்பதை யாரிடமும் நிரந்தரம் தானே? உன் சாயப்பா தானே உனக்கு நிரந்தரம். அப்படி இருக்கும் பட்சத்தில் யாரிடமும் கோபப்பட்டு பேசிவிடாதே, அதிகாரமாக பேசாதே, ஆணவகமாக பேசாதே. அன்புடன் பேசு, ஆர்வமாக பேசு, கனிவாக பேசு. வாழ்க்கையில் எக்காரணம் கொண்டும் மூணு பேரை மட்டும் மறக்கவே கூடாது. அது யார் யார் தெரியுமா?
ஒன்று, கஷ்டத்தில் உதவி செய்கிறவன். இரண்டாவது, கஷ்டத்தை உணராதவன். மூன்றாவது, கஷ்டத்தை உண்டாக்குபவன். ஆகவே இவர்களிடம் மதிப்பு இல்லை என்றாலும் விலகி நிற்பதே நல்லது. யாரிடமும் விலகிய வழியே போக வேண்டாம் என் செல்லமே. அழ வேண்டுமா? தனியாகவே அழு. உன்னிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவரிடம் நினை சிரித்து மகிழும் உலகம் இது. உன்னை தப்பாக நினைப்பவர்களுக்கு நீ செய்யும் எதுவுமே தவறாகத்தான் தெரியும். அதே நேரத்தில் தவறே செய்யாமல் வலியை அனுபவிக்கவும் வேண்டியிருக்கிறது இந்த உலகத்தில். சில உறவுகளின் மீது அளவு கடந்த அன்பை வைத்தால் நிச்சயம் கூடிய விரைவில் பகைமைதான் உண்டாகும். யாரிடமும் நெருங்கி அதீத அன்பை வைத்து கொள்ளாதே. இதை நான் தினந்தோறும் உன்னிடம் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறேன். என்னுடைய உரையில் ஏதாவது ஒரு வார்த்தைகளில் இது வரத்தான் செய்யும். யாரிடமும் அதீதமாக பழக வேண்டாம். யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். இந்த சாயப்பாவை நம்பு. நான் சொல்வதை கேள். அப்படி என்றுதான் நான் தினமும் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன்னை தாங்க இந்த சாயப்பா நான் இருப்பதால் விழுந்து விடுவேன் என்று மட்டும் கவலைப்படாதே. உன்னை பக்கத்தில் இருந்து நான் பார்த்து கொள்வேன். ஏனென்றால் உன் சாயப்பா அன்பு பாரபட்சம் இல்லாதது, எல்லோருக்கும் சமமாகத்தான் செய்வேன். எனது அருளால் வேண்டுதல் நிறைவேறி உன்னதை உன்னத உன்னதைத்தான் உயர்வான் உன்னதமான உயர்வான வாழ்வு கிடைக்கும். நீ வேண்ட துவங்கும் போதே உன் விருப்பங்கள் நிறைவேற்ற துவங்கிவிடும். ஒருபோதும் மறந்தாதே, மறக்காதே. கொடுக்கும் சக்தி உனக்கு உள்ள வரைக்கும் அனைவருக்கும் கொடுத்து உதவு. யாருக்கும் இல்லை இல்லை என்று மட்டும் சொல்லாதே. சிலருடைய வாயில் வா அவருடைய வார்த்தைகளே வாயிலிருந்து வரும் வார்த்தைகளே எப்படி தெரியுமாக இருக்கும்? என்னிடம் எதுவுமே இல்லை, இன்று நான் பண கஷ்டத்தில் இருக்கிறேன், என்னிடம் காசு இல்லை, மன நிம்மதி இல்லை என்று இல்லை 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 என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அப்படி சொல்லிக்கொண்டு அவர் மனதில் ஓடு பழகிவிட்டதால் அவர் நினைக்கும் எந்த ஒரு காரியமும் உருப்படாமல் தான் இருக்கும். எதுவுமே வெற்றிகரமாக அமையாது. அந்த சூழலே அவருக்கு அந்த இடத்தில் மன நிம்மதியை கொடுக்காது. இல்லை இல்லை என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் தெரித்து ஓடிவிடுவார்கள். உன்னிடம் இருக்கும் சக்தி அளவு யாருக்கும் உதவி செய் என்று தான் நான் சொல்கிறேன். அதற்காக யாரிடமும் நீ கடன் வாங்கி பிறருக்கு உதவ வேண்டும் நான் சொல்லவில்லை. உன்னிடத்தில் பத்து ரூபாய் இருக்கிறதென்றால் யாராவது கேட்டால் ஒரு இரண்டு ரூபாய் ஒரு ரூபாயாவது தானமாக கொடுத்து அவர்களுக்கு உதவி செய். அல்லது அவர்களுக்கு உன்னால் உன் கையில் இருந்ததை கொடுத்து, அல்லது அவர்களுக்கு உன்னால் முடிந்த அளவு அவருக்கு உணவு கொடுத்து அவரை பசியாற்றி அவருக்கு அவரை சாந்தமாக்கு. அதுதான் நீ கிடைக்கும் உனக்கான நல்ல ப பலன் என் செல்லமே.
அதே மாதிரி தான் நீ அப்படி செய்யும் உதவி உனக்கு அது ஆயிரம் மடங்காக பெருகி அது உன்னிடமே வந்து சேரும். யார் என்னை நினைக்கின்றார்களோ அவர்களை நிரந்தரமாக வைத்துக் கொள்வேன் இந்த சாயப்பா. ஆகவே ஆகவே எல்லாமே சில காலம்தான் என்று நினைத்துக்கொள். ஒவ்வொன்றையும் கடந்து போனால்தான் நிறைய அனுபவம் கிடைக்கும். இதெல்லாம் நடந்தால்தான் நீ சரியான பாதையில் போகிறாய் என்றுதான் அர்த்தம். தோல்வி, அவமானம், சோதனை, துக்கம் எது வந்தாலும் சோர்வாகி மன உளைச்சல் வேண்டாம். ஏனென்றால் இதுவும் எல்லாம் கடந்து போகும் என்று மனதார நினைத்து எல்லாவற்றையும் துச்சமாக தூர எறிந்துவிட்டு சந்தோஷமாக நடைபயணத்தில் செல். உன் அந்த மாதிரி போனாய் என்றால் உனக்கான வாழ்வு நிச்சயமாக வெற்றியில்தான் முடியும். ஆம் செல்லமே, இந்த சாயப்பா உன்னை பாதுகாப்பதும் உன்னை வழி நடத்தி செல்வதும் என் கடமைதான். என் மீது நீ கொண்டுள்ள நம்பிக்கைதான் உன்னை எப்போதும் காத்துக்கொள்ளும் என்பதில் சிறிதும் சந்தேகமே இல்லை. உன்னை இக்கட்டான சூழலில் இருந்து விடுபட எப்போதும் உன்னால் முடிந்த அளவுக்கு பிறருக்கு உதவி செய். ஏனென்றால் தர்மம் தலை காக்கும். நாலு பேருக்கு நீ நல்லது செய்தால் உனக்கு பத்து மடங்கு நன்மை தேடி வரும். நிச்சயமாக உனக்கானது நல்லதே நடக்கும். நீ மகிழ்ச்சியுடன் வாழ்வையே நானே ஆசைப்படுவேன், வாழத்தானே ஆசைப்படுவேன். நீ நலமுடன் வளமுடன் வாழ என்னுடைய ஆசீர்வாதம் என்றும் இருக்கும். நாளை செவ்வாய் வியாழன் செவ்வாய் விடி விடியலில் ஒரு அற்புதம் நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். ஆம், இதை கேட்டு விட்டாய் அல்லவா? சந்தோஷமாக தூங்கு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.